Super star Rajinikanth அவர்கள் பெரும்பாலும் தன்னுடைய படங்களின் முக்கிய முடிவுகளை 90% அவர் தான் எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் படத்தின் வியாபாரத்தில் கூட அவருக்கு பங்கு உண்டு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். படத்தில் யார் யார் நடிக்கணும் என்பதை கூட சில நேரங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் முடிவு செய்வாராம். அவருடைய சூப்பர் ஹிட் படமான முத்து படத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை சமீபத்தில் இயக்குனர் KS Ravikumar பகிர்ந்திருக்காரு. முத்து படம் ரஜினிகாந்திற்கு பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. இந்த படத்திற்கு பிறகுதான் ஜப்பானில் ரஜினிக்கு இவ்வளவு புகழ் இருக்குது என்பதையே இந்திய சினிமா தெரிந்து கொண்டது. மீனா, சரத்பாபு, பொன்னம்பலம், செந்தில், வடிவேலு, ராதாரவி, ரகுவரன், விசித்ரா என ஒரு பெரிய நட்சத்திர கூட்டமே இந்த படத்தில் நடிச்சிருந்தது. எஜமான் படத்திற்கு பிறகு ரஜினி மற்றும் மீனாவின் கெமிஸ்ட்ரி தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் ரீச் அடைஞ்சது. இதனால் அடுத்தடுத்து ரஜினி படங்களில் மீனா ஒப்பந்தமானாங்க. முத்து படத்தில் சரத்பாபு ஜோடியாக நடிப்பதற்கு முதல்ல KS Ravikumar ஊர்வசியை தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. வெள்ளந்தியான கேரக்டர் வேண்டும் என்பதனால அதற்கு ஊர்வசி சரியாக இருப்பார் அப்படின்னு ரவிக்குமார் நினைச்சிருந்தாரு. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் முத்து படத்தில் அந்த கேரக்டர் தேவையில்லாத ஒன்று என கூட சொல்லலாம். பெரிதாக எந்த ஒரு காட்சியும் அந்த கேரக்டருக்கு இருக்காது. ஊர்வசி நன்றாக வளர்ந்து வரும் நடிகை, அவருக்கு நம்முடைய படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் கொடுக்கவே கூடாது அப்படின்னு ரஜினி தீர்க்கமாக சொல்லிட்டாராம். இதனால தான் முத்து படத்தில் ஊர்வசி நடிக்கலையாம். KS ரவிக்குமாரிடம் பேசியது மட்டும் இல்லாமல் ஊர்வசிக்கு ரஜினி நேரடியாக ஃபோன் செஞ்சுருக்காரு. அந்த கேரக்டரை பற்றி எடுத்து சொல்லி, உங்களை போன்ற நல்ல ஆர்டிஸ்ட்க்கு இந்த மாதிரியெல்லாம் கேரக்டர்லாம் நடிக்க வேண்டாம் என ரொம்பவும் தாழ்மையாகவே பேசி கொண்டாராம். ஊர்வசியும் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்துல இருந்து விலகிவிட்டதாக KS Ravikumar சொல்லியிருக்காரு. முத்து படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் ஹிட் அடிச்சிச்சு அப்படின்றதும், அதே போல் ரஜினிக்கு ஜப்பானில் ரசிகர்கள் உருவாகினாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தாங்க.